வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதிவொளி. வெற்றியின் சூத்திரம். உழைத்தால் வெற்றி தேவதை நம்மை தேடி வருவாள் என்பது உறுதி. முயற்சித்து பாருங்கள், இது உண்மை என்பதை அனுபவத்தால் உணர்வீர்கள். முயற்சித்தால் முன்னேற்றம் கூடி வரும். விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதும் தடையாக இருந்ததில்லை. ஒரு இளைஞன் தனது கையில் கருவிகளுடன் தினமும் காட்டுக்குள் சென்று வருவதை கண்காணித்து வந்தார் பெரியவர் ஒருவர். தீவிரவாதியா தலைமறைவு குற்றவாளியா பெரியவருக்கு சந்தேகம் தலை தூக்கியது. ஒரு நாள் அந்த இளைஞனை பின்தொடர்ந்தார். பாறைகள் நிறைந்த பகுதியில் பூமியை தோண்டி தண்ணீர் தேடிக் கொண்டிருந்தான் அவன். பெரியவர் அவனிடம் விசாரித்தார். விவரம் கிடைத்தது. தேடி அலைந்தும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லையாம். உழைக்காமல் வீட்டில் இருக்க மனமில்லையாம். காட்டுப்பாறையை பிளந்து தண்ணீர் எடுக்க முயலும்போது அந்த தண்ணீரை கொண்டு காட்டில் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கும் போதும் தன் தசைகளை ஓய்வுக்கு பழகாமல் உழைப்புக்கு பழக்கி வருவதாகவும் தெரிவித்தான். உழைப்பின் மீது அவன் கொண்ட காதலை உணர்ந்த பெரியவர் தனக்கு சொந்தமான ஐநூறு ஏக்கர் நிலத்துக்கு அவனை கண்காணிப்பாளராக்கி கை நிறைய சம்பளமும் கொடுத்தார். பாறையை தோண்ட புறப்பட்டவனுக்கு புதையல் கிடைத்த மகிழ்ச்சி. முடங்கி கிடந்தால் சிலந்தியும் நம்மீது கூடுகட்டும், எழுந்து உழைத்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உழைத்து கொண்டே இருங்கள். சோம்பேறிகளுக்கு எப்பொழுதும் வெற்றிக்கனி கிடைப்பதில்லை. உழைப்பவர்களே உயர்கிறார்கள், முயற்சிப்பவர்களே முன்னேறுகிறார்கள், தேடுபவர்களே கண்டெடுக்கிறார்கள். இதுதான் இயற்கையின் விதி. உழைக்க தயங்குபவன் தன்மானத்தை இழக்க நேரிடும் என்றார் ஓர் அறிஞர். தன்மானம், தன்னிறைவு, தன்னடக்கம் இந்த மூன்றும் ஒருவருடைய தலைவிதியையே மாற்றிவிடும் ஆற்றல் மிக்கவை என்றார் இங்கிலாந்தை சேர்ந்த லோகன் ஸ்மித் என்ற சிந்தனையாளர்.
வெற்றி பெற நினைப்பவர்களுக்கு உழைக்கும் எண்ணம் உயிரோட்டமாக இருக்க வேண்டும். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று பகவத்கீதை சொல்கிறது. தன் இருதயத்தின் நினைவுகளுக்கு ஏற்ப மனிதன் இருக்கின்றான் என்கிறது பைபிள். அனைத்துக்கும் மூலம் மனமே. நாம் என்ன எண்ணுகிறோமோ அதுவாகவே ஆகிறோம் என்றார் புத்தர். அதாவது வெற்றி வாழ்க்கைக்கும் தோல்வி வாழ்க்கைக்கும் காரணம் உழைப்பை பற்றிய எண்ணங்கள்தான் என்று உறுதியாகச் சொல்ல முடியும். வெற்றியையும் வளத்தையும் செல்வத்தையும் விரும்பும் ஒவ்வொருவரும் தனது எண்ணங்களை அதற்கேற்ப மாற்றி அமைத்து கொள்வது இன்றியமையாதது. அவ்வாறு எண்ணங்களை மாற்றி அமைக்கும் பொழுது நீங்களும் அவ்வாறே மாறிவிடுவீர்கள். எண்ணத்தை நாம் விரும்புகிறபடி மாற்றி அமைத்து கொள்ள முடியுமா என்ற கேள்வி உங்களுக்குள் எழுவது இயற்கையே. அதற்கு முடியும் என்றே பதில் உரைக்கின்றனர் அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழக பேராசிரியர் வில்லியம் ஜேம்ஸ். மேலும் சிந்தனை எனும் சிந்தனை எனும் மனச்சித்திரத்தை மாற்றியமைத்து உங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளவும் இயலும், உங்களை நீங்களே அழித்து கொள்ளவும் முடியும் என்று அவர் சொல்கிறார். ஆம், எண்ணம் மாறும்போது உங்களுடைய சொல்லும் செயலும் மாறுகிறது. அப்படி சொல்லும் செயலும் மாறும்போது பழக்கமும் வழக்கமும் மாறுகிறது. அவ்வாறு பழக்கமும் வழக்கமும் மாறும்போது வாழ்க்கையே மாறிவிடுகிறது. உழைத்தால் உயர முடியும் என்று நீங்கள் எண்ணுகிற போது நீங்கள் உழைக்கத் தொடங்குகிறீர்கள். சலுப்பு இல்லாமல் உழைக்கும்போது சாதனை நிகழ்கிறது. சாதனைகள் தொடரும்போது அதுவே சரித்திரமாகிறது. ஆகவே உழைப்பின் மீது பற்று வைத்து வியர்வை ஆற்றில் குளிக்கத் தொடங்குங்கள். முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயலாமல் எதுவுமே நடக்காது. ஆகவே உங்களுடைய மனப்பான்மையை மாற்றுங்கள். அத்துடன் நல்ல மனப்பான்மையை உருவாக்கும் நட்புகளுடன் பழகுங்கள். நல்ல மனப்பான்மையை வளர்க்கும் நூல்களை படியுங்கள். நல்ல எதிர்காலம் இருக்கிறது என நம்புங்கள். நல்லதே நடக்கும் என எண்ணுங்கள். எல்லாம் நலமுடன் இருப்பதை பார்ப்பீர்கள்.
எந்த வேலை செய்தாலும் அதை நேசிப்புடன் செய்யுங்கள். வேலை வேறு நீங்கள் வேறு என்றில்லாமல் நீங்களே வேலையாக வேலையை நீங்களாக மாற்றிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வேலையின் வாயிலாக உன்னத நிலையை அடைய முடியும். ஒவ்வொரு வேலை செய்யும்போது மூன்று முக்கிய அம்சங்களை நாம் உறுதி செய்ய வேண்டும். அவை என்னவென்றால், கணக்கு காண்பித்தல், நேர்மையாயிருத்தல், பொறுப்புணர்வோடு செய்தல் என்கிற முக்கூறுகளையும் உள்ளடக்கியதாக உங்களின் ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக முடித்தால் நிச்சயம் முழு வெற்றியையும் பெற்று முன்னேற முடியும். பலரும் கடுமையாக உழைக்கிறார்கள், ஆனால் சிலர் மட்டுமே வெற்றி வானில் ஜொலிக்கிறார்களே, அதற்கென்ன காரணம்? அந்த சிலர் மட்டும் திட்டமிட்டு உழைக்கிறார்கள். வேலைகளை திட்டமிடுவதோடு எந்த வேலையை எப்பொழுது செய்து முடிப்பது, எதையெல்லாம் உடனடியாகச் செய்வது, எதை நிதானமாகச் செய்வது, எவற்றை செய்யாமல் இருப்பது என்பது போன்ற சிந்தனைகளை ஓடவிட்டு அதன் அடிப்படையில் பணிகளை செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டிய வேலைகளை மூன்று பிரிவுகளாக பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது உடனடியாக செய்ய வேண்டியவை, மாலைக்குள் செய்து கொள்ளலாம் என்பவை, மறுநாள் செய்து கொள்ளலாம் என்பவை. அதாவது பணிகளை அவற்றின் அவசியம் மற்றும் அவசரம் ஆகியவற்றின் அடிப்படையில் பிரித்து உரியவாறு உரிய காலத்துக்குள் முடிக்க பழகுங்கள். வெற்றியின் விலாசம் தெரியும். ஒரு பொருள் பயன்படும் வரைதான் அதற்கு மதிப்பு உண்டு. அதுபோல் ஒருவர் உழைக்கின்ற வரைதான் அவருக்கு உலகத்தில் மதிப்பு இருக்கும். ஆகவே ஒருபோதும் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். சுறுசுறுப்பாக உழைத்து கொண்டே இருங்கள். ஏனென்றால் வறுமையை போக்கி வளமையை கொடுக்கும் அருமருந்து உழைப்புதான். உழைக்கின்றவர்களே உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். உழைக்கின்ற போது உடல் வலுவாகிறது, மனம் தெளிவாகிறது. ஆமாம், உழைப்பெனும் தேரில் ஏறி உலா வரும்போதே மனம் உற்சாகமாகவும் வாழ்க்கை ஆனந்தமாகவும் இருக்கும். இந்த உலகம் தற்போதுள்ள நிலைமைக்கு நமது முன்னோர்களின் உழைப்பே காரணம். உழைத்தவர்களை தான் உலக வரலாறு தனது இதயத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஆகவே சலிப்பு இல்லாமல் உழையுங்கள், திட்டமிட்டு உழையுங்கள். உழைத்தால் உயரலாம். உழைப்பால் சுவாசமாகட்டும், உயர்வு உங்களுடைய விலாசமாகட்டும்.